எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு பொண்ணுக்கு காஸ்ட்லியான பேனாவை கிஃப்ட் பண்ணுறாங்க. அவளுக்கு அந்த பேனா ரொம்ப பிடிச்சிருக்கு. அவள் என்ன செய்கிறா, ஒரு நாளைக்கு பல தடவை அந்த பேனாவை எடுத்து எழுதி எழுதி பார்க்குறா. அது ரொம்ப அழகாக எழுதுது. அவளுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. கொஞ்ச நாள் அது மேலே இன்ட்ரெஸ்ட் குறையுது. ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுத்து எழுதி பார்க்குறா. ஒரு தடவை ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது வாரத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு மாறுது. வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்து அதை எழுதி பார்க்குறா. இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் குறையும் போது என்ன ஆகுது, மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்து பார்க்குறா, ஆனால் எழுத மாட்டேங்கிறா. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, சில மாதங்களுக்கு பின்னாடி அப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு ஞாபகம் வரும்போது மட்டும் அதை எடுத்து பார்க்குறா. இப்போ அவளுக்கு முக்கியமான ஒரு எக்ஸாம் வருது. அவள் என்ன நினைக்கிறா, அந்த காஸ்ட்லியான பெண்ணில் தான் அந்த எக்ஸாமை எழுதணும்னு நினைக்கிறா. இப்போ எடுத்து பார்க்குறா. பெண்ணை எழுதும் போது அது எழுத மாட்டேங்குது. ஏன்னா இங்கு ஜாம் ஆயிடுச்சு, ரொம்ப நாளாக அதை யூஸ் பண்ணாமல் வச்சதுனால. கடைசி வரைக்கும் அதை கிறுக்கி பார்க்குறா, என்னென்னமோ பண்ணுறா. ஆனால் அவனால் அதை எழுத முடியல, அதை அவனால் பயன்படுத்தவே முடியல. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னு சொன்னால், நம்மளுடைய திறமையும் அதே மாதிரி தான். என்னதான் நாம் திறமைசாலியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய திறமை உங்களுக்குள்ளே இருந்தாலும், அதுக்கான பயிற்சியும் முயற்சியும் உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும்போது தான் அந்த திறமையை வச்சு உங்களால் ஜொலிக்க முடியும். எனக்குள்ள அந்த திறமை இருக்குது, எப்போ வேணாலும் அதை நான் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது திறமைக்கு மட்டும் உபயோகமே ஆகாது. எப்படி வண்டிக்கு பெட்ரோல் போட்டாதான் வண்டி ஓடுமோ அதே மாதிரி தான் திறமைக்குன்னு சொல்லி அதுக்கான பயிற்சியும் முயற்சியும் இருந்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அந்த திறமை நமக்கு பயன்படும். யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.